மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடுமை, இந்த கொடுமையானது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. பாதிக்கப்பட்டது அந்த மாணவி மட்டும் இல்ல, அவர் கூட இருந்த அந்த மாணவியினுடைய நண்பனும் தான். இந்த செய்தியை அறிந்த ஒவ்வொரு தமிழனும் தான். நாங்களா இந்த செய்தியை கேள்விப்படும் போது நமக்கு கோபம் வரும். சாதாரண மக்கள் எல்லாருக்குமே கோபம் வரும். அந்த கோபத்துக்கு தீனி போடும் விதமாக காவல்துறை இந்த சம்பந்தப்பட்ட நபரை கைது பண்ணி மாவு கட்டு போடுவாங்க. அதை செய்தியை வெளியிடுவாங்க. மக்களின் கோபத்துக்கு ஒரு தீனி போட்ட மாதிரி ஆயிடுது. அது ஒவ்வொரு முறையும் நடக்கிறது வழக்கம் தான். இது தொடர்ச்சியா நடந்து வருது. இந்த செய்தியெல்லாம் இப்போது சாதாரணமாக ஆக்கிவிட்டது. நம்ம எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, கிருஷ்ணகிரியில குறவர் பெண்ணை ஆந்திர காவல்துறை தூக்கிட்டு போய் கற்பழிச்சுட்டு பிறப்புறுப்புல மிளகா பொடியை போடுறான். ஏன் போட்டான் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பிறப்புறுப்புல மிளகாய் பொடியை போட்டா அந்த இடத்துல கடுமையான எரிச்சல் ஏற்படும். திரும்ப திரும்ப தண்ணீரை ஊற்றி கழுவி கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி கழுவிக்கிட்டே இருக்கும்போது அவன் கற்பழிச்சதுக்கான எந்தவித ஆதாரமும் அந்த இடத்தில் இருக்காது. அவனை கைது செய்ய வேண்டும் என்றால் மருத்துவ அறிக்கை வேணும். இவன் தான் ரேப் பண்ணாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அங்க இருக்கிற டிஎன்ஏவை எடுத்து டெஸ்ட் பண்ணா மட்டும்தான் முடியும். அதுக்காக திட்டமிட்டு இப்படி அசிங்கப்படுத்திட்டு போனான். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பிரச்சனையா இருக்கட்டும், அதே போல பாண்டிச்சேரியில பள்ளி ஒரு மாணவி சிறுமி வந்து கொன்னு சாக்கடை கட்டி தூக்கி போட்டதாக இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியா நடந்துகிட்டே வருது. இப்ப சமீபத்துல மதுரையில மத்திய சிறையில் சப்ஜெயிலர் சிவகுருநாதன் அவர் வந்து சிறையில் இருக்கக்கூடிய நபர்களை பார்க்க வருவாங்க இல்லையா பெண்கள், அந்த பெண்கள்கிட்ட நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு பேசுறது, அவங்கள தவறான விஷயத்துக்கு அழைக்கிறது, இது பெரிய அளவுல ஒரு இஷ்யூ ஆகி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெண் அந்த காவல் சப்ஜெயிலரை வந்து செருப்பால அடிக்கிறாங்க. இப்ப அந்த சப்ஜெயிலர் சஸ்பெண்ட் ஆயிருக்காரு. அந்த பெண் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. அரசு அதிகாரியை செருப்பால் அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போடப்பட்டிருக்கு. இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாதர் சங்கம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு தெரியாது. அண்ணன் seeman அவர்கள் மீது விஜயலட்சுமி என்கிற ஒரு பெண் வந்து புகார் கொடுக்கும்போது விஜயலட்சுமிக்கு நீதியும் நியாயமும் வேண்டும், seeman மீது வழக்கு பதிவு பண்ண வேண்டும், உரிய விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாதர் சங்கம்னு ஒண்ணு வந்தது. இப்ப அந்த மாதர் சங்கம் எங்க இருக்கு? அடுத்து வீரலட்சுமி, சகோதரி விஜயலட்சுமிக்கு நீதியும் நியாயமும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கிலேயே பேசுனாங்க. வீரலட்சுமி எங்க? எனக்கு தெரிஞ்சவன நான் கேட்பேன், என்ன எத்தனை வருஷம் ஆனாலும் நான் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது seeman மீது ஒரு நடிகை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பத்து வருஷமா வச்சுக்கிட்டு இருக்காங்க, பொழப்புல்லுன்னு அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்தீங்களே, இப்ப ஏன் வரல? நான் கேட்பேன்.
நான் ஒவ்வொரு முறையும் கேட்பேன், இந்த மாதிரி நடக்கும்போது நீங்க வரணும். இல்ல நாங்க வர முடியாது அப்படின்னா நீங்க எதுக்குமே வரக்கூடாது. வந்தா எல்லாத்துக்கும் வரணும், எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும். அது என்ன திமுக சேர்ந்தவர்கள் ஏதாவது பண்ணா அப்ப வாயை மூடிக்கிறது, இந்த அதிகார வர்க்கத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது வாயை மூடிக்கிறது, இந்த அதிகாரத்திலே இல்லாத நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுக்கு மட்டும் நீங்க வருவீங்கன்னா நான் கேட்பேன். நான் மனசுக்குள்ளே அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் கேட்பேன், எங்க போனீங்க? தலைமறைவாயிட்டீங்களா வீரலட்சுமி அவர்களே? நீங்க எங்க இருக்கீங்க இப்ப? மாதர் சங்கம் எங்க? மாதர் சங்கம் என்ன மயிரை பிடிங்கிட்டு இருக்கான்னு கேக்குறேன், வேற ஒண்ணும் கேட்கல. வந்தீங்கல்ல அஞ்சு பேரு, இப்ப எங்க? அந்த கைது செய்யப்பட்ட ஞானசேகர், இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த கொடுமையில கைது செய்யப்பட்ட ஞானசேகர் மீது பதினஞ்சு வழக்குகள் இருக்கு. தொடர்ச்சியாக இதே கூட்டத்தில் ஈடுபட்டு இருந்திருக்கான். இத்தனை நாள் ஏன் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கல? இப்ப இந்த விஷயம் பேசும் பொருளா மாறினதுக்கு அப்புறம், மாணவர்கள்லாம் போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் உடனடியாக கைது பண்ணி மாவு கட்டு போறீங்கன்னா யாரை ஏமாத்துற வேலை இது சொல்லுங்க. வாங்க, மதுரை மத்திய சிறையில நடந்த இந்த கொடுமைக்கு, கிருஷ்ணகிரியில் நடந்த கொடுமைக்கெல்லாம் வந்து குரல் கொடுப்பீங்களா? மாதர் சங்கம் எங்க இருந்தீங்க நீங்களா? யாரு நீங்களா? இப்ப ஏன் வரல?
சகோதரி விஜயலட்சுமி அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கிடைக்க வேண்டும் என்று.
உடனடியாக இந்த புகாரின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். உரிய சட்டப்பிரிவுகள் கீழ் seeman அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி.
பாதிக்கப்பட்ட மாணவி சொல்றாங்க, என்னை வந்து ரெண்டு பேர் மாத்தி மாத்தி கற்பழிச்சாங்கன்னு. ஆனா காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரே நபர் தான் இரண்டு முறை கற்பழிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப பல தகவல்கள் வருது. அதே கல்லூரியில இருக்கக்கூடிய ஆசிரியர் ஒருவரோடு ஒருவரோடு நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இந்த வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டினதா இருக்கட்டும், பல விஷயங்கள் வெளில வந்துட்டு இருக்கு. எங்க போனீங்க நீங்க? ஏன் வரல? இதை வந்து நான் மட்டும் கேட்கணும்னு இல்லை நண்பர்களே, எல்லாருமே கேட்கணும். வந்தாங்கல்ல, பெண்களுக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன், தொடர்ச்சியாக இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது, பெண்களுக்காக நான் வந்து நிற்பேன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப எல்லாத்துக்கும் வரணும் இல்லையா? அதை நம்ம கேட்கணும் இல்லையா? மறந்து போவது மக்களின் இயல்பு, அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பது நம்மளுடைய கடமை. நம்ம யாரு? நம்ம வந்து நம்மளே நம்மளே போராளின்னு சொல்லிக்க கூடாது, நம்மளை நம்மளே தலைவர்னு சொல்லிக்க கூடாது. மறந்து போவது மக்களின் இயல்பு, திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பது போராளியின் கடமை. நம்ம அதுதான் செய்யறோம். எல்லாருமே கேள்வி கேளுங்க, கவனத்தை ஈர்க்கணும் இல்லையா? இப்ப விஜயலட்சுமி வந்து பத்து வருஷமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வராங்க. அது பெரிய பேசும் பொருளாவல. அந்த ஊடகங்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் மக்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் வீரலட்சுமி வந்தாங்க. அது அவங்களே சொல்றாங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அது மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா மாறுனுச்சு. ஆனா அதுக்கு காரணம் அது இல்ல, பின்னாடி திமுக இருந்து சப்போர்ட் பண்ணி ஊடகங்களுக்கு காசை கொடுத்து எல்லாம் போடுங்க, இதை பத்தியே பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால நடந்தது ஒழிய யாருடைய ஃபேஸ் வேல்யூ இதுல கிடையாது. இது ஊடகங்கள் செய்த கருத்துருவாக்கம், ஒரு போலியான விஷயம், அவ்வளவுதான். காசு வாங்கிட்டு ஊடகங்கள் கூணுச்சு, அவ்வளவுதான். இப்ப ஏன் யாருமே வரல?
ஒன்னே ஒண்ணுதான், வீரலட்சுமி அவரை அப்படி விட்டுருங்க, ஓரம் தள்ளி விட்டுருங்க. மாதர் சங்கம், ஐயோ நீங்க எல்லாம் இருக்கீங்களா ஐயா தமிழ்நாட்டுல? அப்படி ஒரு சங்கம் இருக்கு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப ஆக்டிவா இருக்கு அப்படிங்கிறது எனக்கு எப்ப தெரியும்னா விஜயலட்சுமி அவர்களுடைய பிரச்சனையில தான் தெரியும். இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? வாங்க, எந்த ஆசிரியரோட அந்த பெண்ணை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், யார் அந்த ஆசிரியர், அந்த பெண்ணை எத்தனை பேர் கற்பழிச்சாங்க, கூட இருந்த மாணவர்கள் யாரு, இவன் எத்தனை இவன் மேல எத்தனை கேஸ் இருக்கு இந்த ஞானசேகர் மேல, எல்லாத்தையும் கேளுங்க. பொது வெளியில விடுங்க. எஃப்ஐஆர் காப்பி மட்டும் பொது வெளியில வருது, எப்படி எஃப்ஐஆர் காப்பி வெளியில வரும்? அப்ப அவனை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸும் விடுங்க, அங்க இருக்கிற ஆசிரியர் எல்லாத்தையும் கூட சொல்லுங்க. அதெல்லாம் எங்களால முடியாது, இதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம். அப்புறம் எப்படி எங்களுக்கு திமுக இருந்து காசு வரும்? அவங்க காசு கொடுத்தா தானே நாங்க போக முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்துவாங்க. நான் ஏன் இதை பேசுறேன்னா, இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி போலி போராளிகள் உருவாக கூடாது என்பதற்காக தான் பேசுறேன். ஏன்னா இந்த விஜயலட்சுமி பிரச்சனையில ஊடகத்தினுடைய கவனத்தை இழுத்து ஊடகங்கள்ல இதை பற்றிய செய்தியே ஒரு ஒரு மாசத்துக்கு போட வச்சிங்க இல்லையா, காசு கொடுத்து. அதே போல அதே ஊடகங்கள் இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா வேற ஒரு விஷயத்தை விவாதமா எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை மடை மாற்றாங்களாம். ஏன்னா மக்கள் மறந்துட்டு போயிருவாங்கல்ல, மக்களுக்கு தெரியாது இல்ல. காசு கொடுத்தா என்ன வேணாலும் போடுவாங்க அந்த ஊடகம். எல்லாரும் ஒரே மாதிரி. அதிமுகவுக்கு இந்த இரட்டை இலை சின்னம் நீடிக்குமா? யாருக்கு இந்த இரட்டை இலை சின்னம், யாருக்கு பறிபோவோம், இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய சின்னம் என்ன, இதுதான் விவாதம் நேத்திலேருந்து. எதுக்கு மடை மாற்றம்? இன்னைக்கு ட்விட்டர்ல காலமானார் விஜய், அதுக்கப்புறம் காலமானார் பொட்டை அஜித், இது ரெண்டு ஹேஷ்டேக், அது ட்ரெண்டிங்கு. எதுக்கு இதை மடைமாற்றணும் இல்லையா? இதெல்லாம் திட்டமிட்ட அதிகார வர்க்கங்களால் நிகழ்த்தப்படுற ஒண்ணு. இத காசு இருக்கிறவன் செய்யறான், அதுதான் உண்மை. காசு கொடுத்தா யாரு வேணாலும் எங்க வேணாலும் குரல் கொடுப்பாங்க. காசு இல்லைன்னா உண்மையாகவே இருந்தாலும் அதை பேச மாட்டாங்க. காசு கொடுத்தா பொய்யை கூட உண்மை மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி நபர்களை எல்லாம் நம்ம புறக்கணிக்கணும். இனி வரும் காலங்கள்ல யாராவது போராளி கீராளின்னு சொல்லிட்டு வந்தா மக்கள் மத்தியில விட்டுறேன், நீங்களே என்ன பண்ணணுமோ பண்ணி அனுப்பிவிடுங்க. இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்காம தடுக்கணும்னா முதல்ல போதையை ஒழிக்கணும், கஞ்சாவை ஒழிக்கணும், சாராயத்தை ஒழிக்கணும். இதெல்லாம் ஒழிக்காம இதை ஒரு நாளும் ஒழிக்க முடியாது. பாலியல் குற்றத்துல பதினஞ்சு கேஸ் இருக்கான் அவன் மேல. இத்தனை நாளா அவன் எப்படி வெளில இருந்தான்? பிரியாணி கடையை போட எப்படி காவல்துறை அனுமதிச்சுது? எல்லாம் திமுக சப்போர்ட்டுங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட போட்டோ எடுத்தது இருக்கு, அமைச்சர்களோட போட்டோ எடுத்திருக்காங்க. சைதாப்பேட்டையில ஏதோ பொறுப்புல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அதிகாரத்துல இருந்தா தப்பு செய்யறவங்க கூட தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கறதானே இங்க இருக்கு தமிழ்நாட்டுல. கேட்டா பெரியார் மண்ணும்பாங்க. பெரியார் மண்ணுலதான் சாதி ஆணவ படுகொலை நடக்குது, பெண் பாதிக்கப்படுறா. பக்கத்து ஸ்டேட்ல போய் இது பெரியார் மண் அப்படின்னு சொன்னா ஒரு லோடு எவ்வளவுன்னு கேக்குறான். ரொம்ப அசிங்கமா இருக்கு நண்பர்களே. நன்றி, வணக்கம்.